மருந்து கொடுக்குறோம், மயக்கம் கொடுக்குறோம், எந்திரிச்சு போகிறாங்க, எல்லாம் போனாலும் அவங்க வீட்டுக்கு போய் இந்த வியாதியிலிருந்து ரெக்கவர் ஆகி வரும்போது நல்லபடியாக போகிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா பாதி பேர்த்துக்கு அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் வரத்துக்கு நிறையா நாட்கள் ஆகுது. இன்றைக்கி ஆல் ஓவர் the world நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐசியூலிருந்து உயிர் பிழைச்சி போகக்கூடிய அந்த சர்வைவல் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப அதிகமாகிட்டே போகுது வருஷம் வருஷம். ஆனால் அந்த சர்வைவ் ஆகி வீட்டுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, வீட்டுக்கு போன பிறகு இந்த மாதிரியான ஒரு பெரிய சிக்னஸ் வரத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையோடு அவங்க வாழ்கிறாங்களான்னு கேட்டால் இல்லை. நிறைய பேர்த்து பார்க்கும்போது என்ன பண்ணுறோம், உயிர் பொழைக்க வச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறோம். ஆனால் அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்கிறதில்ல. எல்லாத்துக்கும் ஒரு சப்போர்ட் தேவைப்படுறது, நர்சிங் கேர் வேணும், எல்லாமே இப்படி இருக்கிறதுல என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரிஷனல் அட்வைஸ் கிடைக்காதனால. இவங்க எல்லாரும் நல்ல குவாலிட்டியோடு வெளியே போய் பழைய வாழ்க்கை வாழணும்னா அவங்களுக்கு உடம்புல தெம்பு இருக்கணும். இந்த தெம்புன்னு நம்ம எல்லாம் சொல்கிறது எல்லாமே சயின்டிஃபிக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா மசில் ஸ்ட்ரென்த், உங்களுடைய தசைகள் எல்லாம் பலத்தோடு இருக்கணும். தசை பலத்தோடு இருந்தால் தான் எந்திரிச்சு உட்கார முடியும், நடக்க முடியும், ஓட முடியும், நீங்கள் உங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டியை செஞ்சுக்க முடியும். இந்த தசை நல்லா இருக்கணும்னா இப்போ இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சிகள் பிரகாரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தரவு என்னென்னா நிறைய புரோட்டீன் சாப்பிடணும், புரதம். இந்த புரத உணவு நிறையா சாப்பிடுகிற பொழுது அவர்களுக்கு தசைகளுடைய health நல்லா இருக்குது, அவங்க நல்லபடியான குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்காங்கங்கிற ஒரு கண்டுபிடிப்பை நாம் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது அதை ஏன் நம்ம பேஷண்ட்ஸ் கொண்டு போய் சேர்த்தக்கூடாதுன்னு ஒரு ஆர்வம் வந்தது.